ரோட்டராக்ட் கிளப் ஜி.சி.டி கோயம்புத்தூர் சார்பில் ரெனோவேட் திட்ட தொடக்க விழா. ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் ஜி.சி.டி கோயம்புத்தூர் சார்பில் கோயம்புத்தூர் மாநகராட்சி 69வது வார்டு சாய்பாபா காலனி ராஜா அண்ணாமலை சாலையில் உள்ள கார்ப்பரேஷன் பூங்காவை புதுப்பிக்கும் நோக்கில் இயற்கையை பேணுதல், வாழ்வை வளப்படுத்துதல் என்ற ரெனோவேட் எனும் திட்டத்தை முன்னெடுத்தது. பூங்காவில் சுத்தம் செய்தல், மரங்கள் மற்றும் செடிகள் நடுதல், சுற்றுப்புறத்தை அழகுபடுத்துதல் போன்ற பணிகளை செய்து சமூகத்திற்கான பசுமையான மற்றும் ஆரோக்கியமான சூழலில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழா இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் டவுன்டவுன் ரோட்டேரியன் எம்.டி. கட்வின் மரியா விஸ்வாசம் திறந்து வைத்து பூங்காவை பார்வையிட்டார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கிழக்கு தலைவர் Rotarian Vijay Krishnan, rotary club of Coimbatore Galaxy Rotarian S.M. Palaniappan, Rotarian MPHF. Gokul, 69வது ward councillor Saravanan, corporation inspector Saravan Kumar ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் சமூக பொறுப்பையும் முன்னெடுத்து செயல்படும் வகையில் ரோட்டராக்ட் கிளப் ஜி.சி.டி கோயம்புத்தூர் இந்த செயல் பொதுமக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக அமைந்தது.
Welcome to Rotarian Major Donor Godwin sir, Rotarian Multiple Polaris Fellow Vijay Krishnan sir, District Rotaract Representative Rotaract Multiple Polaris Fellow Uno, Rotarian Multiple Polaris Fellow Palaniappan sir.
Sir Rotaractor Pachaiyappan. நான் எங்க கோயம்புத்தூர் தான், இங்க ஊர்ல இருப்பேன். பட் அவன் வெளியூர் தான். பட் லீவ் அப்போ கூட இங்க ஊர்ல இருந்து இங்க பெர்மிஷன்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், இங்க பெயிண்டிங் என்ன பண்ணலாம், டிசைன் என்ன பண்ணலாம் அப்படின்னு தொடர்ந்து அலைஞ்சிட்டு இருந்தான். So big congratulations. And next பார்த்துப்போம். அந்த மாதிரி ஒரு ஆள். லைக் இங்க போட்டிருக்க மியூசிக் டிசைன்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணது அவன் தான். And
I hereby hand over the inauguration proceedings to the Rotaractor Pachaiyappan.
An initiative carried out to transform a long neglected public park into a clean, safe and vibrant space for the community. The project unfolded in